எனக்கு மிகவும் நெருங்கிய நண்பர், பள்ளி காலம் முதல் எனக்கு ஒரு நண்பராக விளங்கக்கூடிய நபர் தான் என் ஆருயிர் நண்பர் சுரேஷ். அதாவது திருக்குறள்ல ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க, என்னன்னா உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கு இடுக்கண் களைவதான் நட்பு. வள்ளுவ பெருந்தகை அவ்வளவு அழகாக எடுத்து எம்பியிருக்கிறார் அந்த இரண்டு வரிகளில். எனக்கு ஒரு பிரச்சனைனா முதலில் அணுகக்கூடி அணுகக்கூடியவர் இவர். அதாவது அலைபேசியின் மூலியமாக பேசி இந்த மாதிரி சொல்லுவார், இந்த இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லுவார். எனக்கு நிறைய ஒரு சஜஷன் சொல்லுவாங்க, ஆலோசனை எல்லாம் கொடுத்துருக்காரு. அதே போல் நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் நண்பராக இருக்கிறோம். இவருடைய சாதனைகளை சொல்லணும்னா நிறைய சாதனைகளை செஞ்சிருக்கிறாரு. அதாவது இந்த குருதி கொடை முகாம் அந்த ரத்த தானம் பண்ணியிருக்காரு, எழுபத்தைந்து முறை செஞ்சிருக்கிறாரு. அதே போல வந்து இவர் வந்து தன்னுடைய உடலே தானம் பண்ணியிருக்கிறாரு ஒரு மருத்துவமனையில். அதை சமீபத்தில் வந்து அவர் செஞ்சு காட்டியிருக்கிறார், செய்து காட்டியிருக்கிறார். அதே போல வந்து இவர் வந்து நான் இவர் இல்லத்திற்கு சென்று நான் பார்த்தேன், நிறைய அதிகமான அதாவது சான்றிதழ்கள் பதக்கங்கள்லாம் இவர் பெற்றிருக்காரு. குறிப்பாக சொல்லணும்னா முன்னாள் முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரன் அவருடைய அமைச்சரவையில இருந்த ஹெச்வி அண்டே கிட்ட வந்து இவர் வந்து ஒரு பதக்கத்தை வென்றிருக்கிறாரு, அவர்கிட்ட வாங்கியிருக்கிறாரு. அதே போல இன்னைக்கு இருக்கிற நமது மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் மா சுப்பிரமணியம் அவர் ஐயா கிட்ட அவர்கிட்ட வாங்கியிருக்கிறாரு.
ஐயா
அதே போல பல்வேறு அமைச்சர் பெருமக்கள், தொழிலதிபர்கள், இப்ப கெய்ரோ அவரு அந்த நிறுவனர் அவர்கிட்ட வாங்கியிருக்கிறாரு.
டெக்னாலஜி
அதே போல காஞ்சிபுரத்துல ஒரு அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாரு, இந்து மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் காஞ்சி முத்துன்றவர், அவர்கிட்ட வாங்கியிருக்காரு.
காஞ்சி மூத்த
இந்த மாதிரி பல்வேறு தலைவர் பெருமக்கள், தொழிலதிபர்கிட்ட எல்லாம் வந்து விருது வாங்கியிருக்கிறாரு. அதே போல இவர் நிறைய வாழ்நாள் சாதனையாளர் விருது வாங்கியிருக்கிறாரு. சோசியல் ஆக்டிவிஸ்ட்னு சொல்லப்படுகிற சமூகத்துல இவர் வந்து ஆர்வலரா ஒரு ஆர்வம் இருக்குது. அதாவது இந்த கண் தெரியாத கண் பார்வையற்ற குழந்தைகளுக்கு வந்து வா வாரம் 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 அவர்களுக்கு தேவையான அந்த இனிப்பு, கார வகைகளான ஸ்நாக்ஸ்னு சொல்லப்படுகிற அதெல்லாம் வந்து இவர் வந்து கொடுத்து இருக்கிறாரு. அந்த மாதிரி நானும் ஒரு சில இடத்துக்குலாம் இவர் கூட போயிருக்கிறேன், பயணிச்சிருக்கிறேன். நிறைய இடத்துல என்னை வந்து என்னை அழைத்து சென்றிருக்கிறாரு. சமீபத்தில் கூட திருவள்ளூர்ல வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் மாவட்ட அளவிலான ஆணழகன் போட்டியில வந்து என்னை கூப்பிட்டு அழைத்து கௌரவித்தாரு. அங்க இருக்கிறவங்களை சொல்லி இந்த மாதிரி ஒரு கௌரவப்படுத்துங்க, ஒரு வழக்கறிஞர் இவரு கையால சில விருதுகளை அந்த ஆணழகர்களை முதல் போட்டியில, இரண்டாம் போட்டி, மூன்றாம் போட்டியில தேர்ச்சி பெற்றவங்க இல்ல சிறப்பு பரிசு வென்றவங்களுக்கு நீங்க வந்து அந்த விருதை வழங்குங்கன்னு சொல்லி அந்த போட்டி நடத்துகிற நடுவர்கள்கிட்டலாம் சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை, அதிகமான விஷயங்களை இவர் செஞ்சிருக்கிறார். நிறைய சிறப்புக்குரியவர், சிறந்தவர், மனிதநேயர், ஆற்றல் மிகு சமூக சேவர், ஒட்டுமொத்த ஒரு மாமனிதர்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு குருதின்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அது கொடுக்கணும்னா உண்மையிலே மனம் வரணும். அதை விட சிறந்தது எதுனா தன்னுடைய உடலையே தானம் பண்ணியிருக்கிறார் மருத்துவமனைக்கு. இவர் இறந்த பின் அந்த உடலை வந்து, அதாவது அந்த உடல் உறுப்புகள் வந்து மண்ணோடு மண்ணாக மக்கி போகாமல், புழு புழுக்கள் தின்னாமல் அதை வந்து மற்றவர்கள் வந்து பயன்பெறலாம் அப்படின்ற ஒரு நல்ல சிந்தனையை வந்து தன்னுடைய இள இளம் வயதிலே வந்து இந்த சிந்தனையை வந்து அவர் உள்வாங்கி இதை செஞ்சிருக்கிறாரு. சிறப்புக்குரியவர், நல்ல நண்பர், உற்ற தோழர் இவர். இதனை இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற வள்ளுவ பெருமகனார் வா வாய்மொழிக்கேற்ப இன்று தமிழ அரக்கோணத்தில் இவர் வலம் வந்திருக்கிறார். இவர் நன்றாக வாழ வேண்டும், நீடோழி வாழ வேண்டும், நூற்றாண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி என்னுடைய நான் உரையை சொல்றேன். நன்றி.